இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம சின்ன சின்னதாக ரெண்டு கதை பார்க்கலாம். இந்த வீடியோ 18 வயசுக்கு மேலே இருக்கவங்க மட்டும் பாருங்கள். இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று இருந்தது. அதிலிருந்த டாக்டர் ஒருவர் காட்டுக்கு வேட்டைக்கு போகலாம் என்று முடிவு செய்து வேட்டைக்கு சென்று விட்டார். பிறகு முயலை வேட்டையாடிவிட்டு சாயங்காலம் நேரம் கிளினிக்கு திரும்பி வந்தார். அந்த கிளினிக்கில் அவருடைய அசிஸ்டண்ட் இருந்தான். அந்த பையனிடம், இன்னைக்கு உன்னுடைய நாள் எப்படி போனது ஜான்? பேஷண்ட் யாரும் வந்தாங்களா என்று கேட்டார். ஆமாம் டாக்டர், 3 பேஷண்ட் வந்தாங்க என்று சொல்ல, என்ன ப்ராப்ளம் என்று கேட்க, முதலில் வந்தவர் தலைவலின்னு வந்தார். அவருக்கு பைலினால் டேப்லெட் கொடுத்தேன். குட். இரண்டாவது, அவர் வயிறெல்லாம் எரிச்சலாக இருக்குன்னு சொன்னார். அவருக்கு ஜெலுசில் சிரப் கொடுத்தேன். Very good. மூணாவது, அவங்க ஒரு லேடி டாக்டர், பார்க்கறதுக்கு அழகாக இருந்தாங்க. உள்ளே வந்து கதவை சாத்திக்கிட்டு ட்ரெஸ்ஸையெல்லாம் கழட்டிட்டு டேபிள் மேலே ஏறி படுத்துக்கிட்டு, ப்ளீஸ் ஹெல்ப் மீ, 5 வருஷம் ஆகுது, இன்னும் ஒரு ஆம்பளையை கூட பார்க்க முடியல அப்படின்னு சொன்னாங்க டாக்டர். ஐயோ, அப்புறம் நீ என்ன பண்ண? 4-5 சொட்டு ஐ டிராப்ஸ் 2 கண்ணுக்கும் விட்டேன் டாக்டர் என்று அந்த அசிஸ்டண்ட் சொன்னானாம். அடுத்த கதையை பார்க்கலாம். ஒரு பெண் ஸ்பெயின் நாட்டுக்காரரை காதலித்தார். திருமணமும் செய்து கொண்டார். இந்த பெண்ணுக்கு ஸ்பெயின் மொழி சுத்தமாக தெரியாது. கணவர் வீட்டுக்கு போன பிறகு ஒவ்வொரு தடவை கடைக்கு போகும்போதும் சைகை மொழியில் பேசி சமாளித்து வந்தார். அவருக்கு சிக்கன் லெக் பீஸ் ரொம்ப பிடிக்கும். எனவே சிக்கன் வாங்க கடைக்கு போகும்போதும் கடைக்காரரிடம் தன்னுடைய ட்ரெஸ்ஸை தொடை வரை உயர்த்தி காண்பித்து லெக் பீஸ் தேவை என்பதை புரிய வைத்து வாங்கி கொண்டு வருவார். இப்படியே ஷாப்பிங் போய் கொண்டிருந்தது. ஒரு நாள் வாழைப்பழம் வாங்க வேண்டியிருந்தது. அந்த பெண் எப்படி எப்படியோ யோசித்து பார்த்தார். கடைசியில் தன்னுடைய கணவனை கூட்டிக் கொண்டு கடைக்கு போனார். அங்கே போய் ஸ்டாப் ஸ்டாப், அவருடைய கணவருக்கு தான் ஸ்பானிஷ் தெரியுமே, அவரை விட்டு பேச சொல்லி வாழைப்பழம் வாங்கி கொண்டு வீடு திரும்பினார் அந்த பெண். ஆனால் நீங்கள் மனசுக்குள்ளே வேற என்னமோ தான் நினச்சிங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.